அடே அடே அடே, ஹெட்லைன்ஸ் ஏன்டா நெஞ்சு வெடிச்சிரும் போல இவ்ளோ சத்தத்தோட. சீமான் அண்ணாமலை சந்திப்பு ரகசிய கூட்டணியா? சீமான் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு, என்ன பேசினார்கள்? எதுக்கு இவ்ளோ இவ்ளோ பதட்டையே? ஸ்லோ டவுன், காம் டவுன். இதெல்லாம் என்ன புதுசா என்ன? அன்னைக்கு கேஸ் லோக்கல் கோர்ட்ல இருந்துச்சு, அதனால ஸ்டேட் பாலிடிக்ஸ். ஜெயலலிதா அம்மையார் காலில் போய் விழுந்தான் விஜயலட்சுமி அவர்கள் கேஸுக்கு. இன்னைக்கு அதே கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு, யூனியன் பாலிடிக்ஸ், bjp காலில் விழுந்துட்டான். என்னமோ புதுசா அவன் இப்பதான் வந்துட்டு இந்த ஸ்டாண்ட் எடுத்த மாதிரி. முதல் 5 வருஷம் வேணா அவனுக்கு வந்து அரசியல் பிழைப்புக்காக பிரபாகரன் திராவிடம் அப்படின்னு பேசியிருப்பான். அதுக்கப்புறம் அவன் பேசினதெல்லாம் என்னன்னு அவனுக்கே தெரியாது. நேத்து ஒண்ணு பேசியிருப்பான், இன்னைக்கு ஒண்ணு பேசியிருப்பான். யாருன்னு கேக்குறீங்களா? சீமானதாங்க. முன்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, என்னது இது முன்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம், வயசாகுதோ, சரி விடுங்க. முன்னெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சல்லி பயலுக கேஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா அத மூலமா ஒரு ஓட்டை கெயின் பண்ண முடியும், பாலிடிக்ஸ் ஆக்க முடியும்னு கூட நினைச்சு அது யூனியன் கவர்மெண்ட்ல bjpயா இருந்தாலும் சரி இல்ல காங்கிரஸா இருந்தாலும் சரி தலையிட மாட்டாங்க. அதாவது அந்தந்த மாநிலத்துல அது என்னென்ன கேஸோ அது வந்து அப்படியே வந்து கோர்ட்டுக்கு போய் முடிவுக்கு வரும். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரி சல்லி தனமா பண்றவங்க இருக்காங்கல்ல, பாலியல் பொறுக்கிங்க வந்து தலைவர் ஆக மாட்டாங்க. அவங்கள நம்பி ஒரு 30 லட்சம் பேர் ஓட்டெல்லாம் கூட போடவே மாட்டாங்க. ஆனா அது இப்ப நடக்குது, அதனால இந்த இதை வச்சு ஒரு ஓட்டை கெயின் பண்ணிக்கலாம்னு bjp நினைக்குதா, இல்ல எல்லாருமே இவ்ளோ கேவலமா போயிட்டாங்களான்னு தெரியல. இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு கூப்பிட்டு வச்சு பினான்ஸ் மினிஸ்டர் முன்னாடி, அதாவது குற்றம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு, பாலியல் குற்றம், இவனை முன்னாடி உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்கப்பா. அப்புறம் முக்கியமான விஷயம், நிர்மலா சீதாராமன் பேசியதாக வந்து நியூஸ் பேப்பர்ல ஒரு கட் வருது. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2026 தேர்தலில் வெற்றி பெற கங்கணம் கட்டி கொண்டாவது bjp வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்யணும், அப்படின்னா வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யறது, இந்த குட்டிக்கரணம் அடிச்சுட்டு வேலை செய்யறது அப்படிங்கிறது அவங்க இன்னைக்கு நேத்து தான் ஆரம்பிச்சாங்களான்னா இல்ல, அவங்க நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவங்க ஆட்சிக்கு வந்த அந்த காலகட்டத்தில இருந்து 2014ல இருந்து நினைக்கிறேன், அவங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா அப்படியே நார்த் இந்தியா ஃபுல்லா கவர் பண்ணிட்டு ஆந்திரா வரைக்கும் வந்துட்டாங்க. கர்நாடகா ஆந்திரா வரைக்குமே அவங்க ஓரளவுக்கு அவங்க சங்கீதனத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத மாநிலங்கள் அப்படின்னா கல்வி அறிவுல மேம்பட்டு இருக்கிற தமிழ்நாடும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேரளால தான் முடியல. அதுக்காக தான் அவங்க வந்து சில அஜெண்டாக்களை சில நபர்கள் மூலம் பரப்பி அவங்கள கட்சி ஆரம்பிச்சு வச்சு அவங்க வந்து உழைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஜயா இருக்கட்டும், நேத்து சீமானா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி ரஜினி அவர்களா இருக்கட்டும், இப்படி எல்லாம் வந்தவங்க தான். இப்ப 10 வருஷமா தான் வந்து இந்த bjp வந்து இவங்க எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, சீமான் வந்து 15 வருஷமா வந்து அரசியல் இருக்கிறாரு அப்படிங்கிற கேள்விகள் வந்து வரலாம். ஆனா முதல் 5 வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை பாலிடிக்ஸ், அதாவது பிழைப்புவாத அரசியல் தான் பண்ணிட்டு இருந்திருப்பாரு சீமான். ஒரு பக்கம் பிரபாகரன், இன்னொரு பக்கம் வந்து periyar அப்படின்னு 2 போட்டோ வச்சுட்டு திராவிட கட்சிகளுக்கு ஆதரவா பேசுறது, முக்கியமா அதிமுக ஆதரவா பேசுறது. அதுக்கு ஒரு ரீசனும் இருந்துச்சு, அவர் வந்து அதுல அவரோட கேஸ்ல இருந்து தப்பிக்கணும். அப்புறம் பிழைப்புவாத அரசியல், இது மூலமா அவர் வந்து வருமானம் வரும், வெளிநாடுகள்ல வாழ் மக்கள்கிட்ட இருந்து அவருக்கு வந்து காசு வரலாம். இப்படி பேசுறதுனாலதான் தமிழ்நாட்டுல நிக்கவும் முடியும், ஏன்னா திராவிடம் பேசினாதான் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் பை மோட்ல வந்து பேசிட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா அம்மையாரோட இறப்பா இருக்கட்டும், அப்படியே ஒன்னொன்னா பாத்தீங்கன்னா அவரோட ஸ்டாண்ட் வந்து அப்படியே bjp கிட்ட மெதுவா சாஞ்சிருக்கும். திடீர்னு இன்னைக்கோ நேத்தோ போய் அண்ணாமலையை பார்த்தாங்க, நிர்மலா சீதாராமனை பார்த்தாங்களா அப்படிலாம் இல்ல. அவரோட 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ எடுத்து பாருங்க, மெக்காலே கல்வியை வந்து அவ்வளவு மோசமா பேசியிருப்பாரு. அப்பத்துல இருந்தே ஆரம்பிச்சிட்டாரு இந்த ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது, இந்த கல்வியை வந்து மெக்காலே கல்வி முறையை வந்து பயின்றால் பைத்தியம் முடிச்சுதான் போகணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சதா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையை வழிமொழிந்ததா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயமா அப்படியே அவரோட நகர்வு வந்து ஸ்லோவா வந்து போயிட்டு இப்போ வண்டி நல்ல கரெக்டா பார்க் ஆயிருக்கு. எங்க வந்து வண்டி பார்க் ஆகணுமோ அங்க பார்க் ஆயிருச்சு. ஆனா நம்ம டுவர்ட்ஸ்ல வரும்போதே எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க வண்டி சங்கி பக்கம் போகுது அப்படின்னு. அதனால அன்னைக்கு மெக்காலே கல்வி முறையை வந்து குறை சொன்னதா இருக்கட்டும், மாட்டு மூத்திரம் வந்து மருந்துக்கு பயன்படும்னு சொன்னதா இருக்கட்டும், இன்னைக்கு சங்கி என்பவன் சக நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பார்க் பண்ணிருக்காரு. அவ்வளவுதானே தவிர இதுல பதட்டப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்பா டே உலகமகா நடிப்புடா அப்படிங்கிற மாதிரி அந்த மண்டியிடாத மானம் இருக்குல்ல, அந்த மண்டியிடாத மானம் எங்க உட்கார்ந்து இருக்கு? எங்க நோ பேட் வேர்ட் மண்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரைமிங்காக எதுவுமே போட்டு பேச போறது இல்ல. உட்கார்ந்துருக்காருன்னு டீசெண்டா தான் சொல்லுவேன். எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சோஃபால ஹாஃப் ஆஃப் the seat பின்னாடி காலியா கிடக்குது, முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காரு பவ்யமாமா. உடல் மொழிய பாக்கணுமே நீங்க, ஐயோ ஐயோ இந்த மண்டியிடாத மானத்தை. சரி, யார பார்த்துனா இவ்ளோ பவ்யமா உட்கார்ந்து இருக்கிறாரு? நிர்மலா சீதாராமனை பார்த்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல இல்ல அண்ணாமலையை பார்த்தா அட்லீஸ்ட்னாலும் அதுவும் இல்ல. இந்த வெண்ஜட்டியில ஃபேமஸ் ஆனார்ல வெண்ஜட்டி வேந்தர், அவரை பார்த்து அடே சரி. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த மேடையில பேசும்போது அண்ணாமலைய புகழ்ந்து பேசணும். இப்போ பேசும்போது அவரோட முகத்துல இருக்கிற கொலைவு இருக்கே, கொலைவு யாருக்குமே வராதுங்க. ஒரு ரொமான்டிக் கப்பிள்ஸ்க்கு கூட வராது. அந்த அளவுக்கு அப்படி கொலைஞ்சுக்கிட்டு எப்படி பேசியிருக்கிறதுக்கு முன்னாடி அண்ணாமலைய என் கட்சியில வந்தா நீ கடைசியில சேர போறேன்னு பேசியிருக்க, ஆனா நீ எங்க போய் நிக்கிற, உன் வண்டி எங்க போய் பார்க் ஆயிருக்கு அண்ணாமலை கிட்ட?
ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே.
அண்ணாமலை எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? ஒவ்வொரு செங்கலா திமுகல இருந்து அந்த அறிவாலயத்துல இருந்து உருவாம நான் போக மாட்டேன் அப்படின்னாரு. உன்னையே உருவி போட்டானுங்க சீட்டு கட்டுல இருந்து. நீங்கெல்லாம் ஜோக்கர்ஸ் பா, புரிஞ்சுக்கோங்க. ஜோக்கரே வச்சு ரம்மி விளையாட முடியாது, ஜோக்கரை பயன்படுத்தி ரம்மி விளையாடலாம். ஏன் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சந்திக்கவே இல்லையா? சீமான் சந்தித்தாதான் தப்பா உங்களுக்கு அப்படின்னு கேக்குறவங்களுக்கு ஸ்டாலினுக்கு 1000 வேலை இருக்கும் பேசுறதுக்கு. ஒரு சீட்டு கூட வின் பண்ணாத, வார்டு கவுன்சிலர் சீட்டு கூட வின் பண்ணாத இவன் போய் நிர்மலா சீதாராமன் என்ன கேட்க போறான்? GST கட்ட முடியாதுன்னு சொல்ல போறானா? கல்வி நிதி நீங்க கொடுக்காம வச்சிருக்கீங்க அதை கொடுங்கன்னு கேட்க போறானா? இல்லைன்னா மெட்ரோ நிதி கொடுக்காம வச்சிருக்கீங்க அதை கொடுங்கன்னு கேட்க போறானா? இல்ல நகை கடனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, திருப்பிட்டு மொத்தமா திருப்பிட்டு தான் திரும்ப தான் வைக்க முடியும், மாத்தி மாத்தி வைக்க முடியாதுன்னு சொல்லி செஞ்சுட்டீங்க, அதனால எங்களோட middle class lower class people வந்து தற்கொலை அளவுக்கு போற அளவுக்கு சூழ்நிலை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு பேச போறானா? அதுவும் பேச போறதில்ல. இல்ல சீனியர் சிட்டிசன்ஸோடைய ட்ரெயின் டிக்கெட் கன்செஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டீங்க அதை கொடுங்க, எங்களோட மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு பேச போறானா? இல்ல நீட் எக்ஸாம் எடுத்து விடுங்க, மும்மொழி கொள்கையை வந்து எடுத்து விடுங்க, அதை வந்து திணிக்காதீங்க அப்படின்னு பேச போறானா? அதெல்லாம் ஒண்ணும் பேச போறது இல்ல. இல்ல இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சிலிண்டர் விலையை வந்து ஏத்திருக்காங்க, அதை பத்தி பேச போறானா? இல்ல பெட்ரோல் விலையை ஏத்துனதை பத்தி பேச போறானா? இவன் எதை பத்தியுமே பேச போறது இல்ல. இவன் அவங்க ஒய்ஃப் ஒரு தடவை சொன்னாங்கல்ல, நகை அட்வர்டைஸ்மெண்ட் வந்தா இது மாதிரி வாங்கித்தாங்க மாமான்னு சொல்லி கேட்பாங்க, அதனால நான் நகை அட்வர்டைஸ்மெண்ட் வந்தாலே பார்க்காத மாதிரி இருந்துக்குவேன்லாம் சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருந்தார்ல பிகைன் வுட்ஸ்ல. அந்த நகையை வாங்குறதுக்கு வேணாம், நம்மள அடகு வச்சோமே அந்த நகையை வாங்குறதுக்கு இல்ல, அவன் புதுசா கடையில அவனோட ஒய்ஃபுக்காக நகை வாங்குறதுக்கு வேணா நிர்மலா சீதாராமன் கிட்ட நிதி கேட்க போயிருந்திருக்கலாமே தவிர நம்மளுக்கு நிதியோ இல்ல நீதியோ கேட்க இவன் போயிருக்க மாட்டான். இல்ல ஊழலை பத்தி ஏதாவது பேச போனாரா? ஊழல்னோடனே சீமான் தம்பிங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிரும். அதாவது 1000 கோடி ரவுண்டா ஒரு ஊழல் சொல்லிட்டு இருந்தானுங்களே அந்த ஊழல், இல்ல கக்கூஸ் ஊழல், இதை தூக்கிட்டு வருவானுங்க. ஏன் முந்தா நேத்து ராம நவமிக்கு வந்து அவசர அவசரமா ஓபன் பண்ண நம்மளுடைய ராமர் பாலம் சொல்லக்கூடிய பம்பன் பாலம், ராமேஸ்வரம் பிரிட்ஜ், இது வந்து உடஞ்சு உழுகுது. இதுல அவங்களுடைய இதுபடி பாத்தீங்க அப்படின்னா அவசரம் தான் சொல்லணும். 2023ல என்னமோ வந்துட்டு இந்த இது வந்து நல்ல கண்டிஷன்ல இல்ல, ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வேலிடேட் பண்ணிட்டு. ஆனா அதை சரியா ரிப்பேர் பண்ணாங்களா என்னன்னே தெரியல. இந்த ராம நவமிக்குள்ள ஓபன் பண்ணணுங்கிறதுக்காகவே ஓபன் பண்ணி இதுல அவங்களுடைய திமிர்த்தனமா இருக்கலாம், இல்லாட்டினா வந்து மோடி தான் திறந்து வச்சார், மோடி காலகட்டத்துலதான் அது திறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஏர்ஜா இருந்திருக்கலாம், bjp தான் செஞ்சுச்சு அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா ராமர் கோயிலையுமே நம்மளுக்கு இதுல நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அங்க உள்ள சங்கராச்சாரியர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கோயில் வந்து முழுமையா அடையிறதுக்கு முன்னாடி வந்து கட்டடம் முழுமையா அடையிறதுக்கு முன்னாடி ஓபன் பண்ணக்கூடாது. இப்படி ஓபன் பண்றாங்களே நிறைய பேர் பதறினாங்க. ஆனா அர்ஜென்ட்டா அது திறக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த டைம்ல எலெக்ஷன் வந்துச்சு, நம்ம வந்து வின் பண்ணுவோமா மாட்டோமோன்னு தெரியாது, அதனால நம்ம இப்பவுமே திறந்துடணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா bjp வந்து அந்த கோவிலை திறந்து வச்சுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அதெல்லாம் ஓகே. அதே அவசரம் தான் இங்கேயுமே ராமர் நவமியில வந்து இந்த இதை திறந்துடணும், bjp தான் திறந்துச்சு, மோடி அவர்கள் தான் திறந்தாருன்னு பேர் வாங்கணும் அப்படிங்கறதுக்காக அது அந்த ராமர் நவமிக்குள்ள திறந்துடணும் அப்படிங்கிற அந்த ஏர்ஜ் தான் இதுல பார்க்க முடிஞ்சதே தவிர மக்களை பத்தி மக்கள் உயிரை பத்தி உங்களுக்கு கன்சர்ன் இருந்துச்சா, கான்சென்ட்ரேட் பண்ணாங்களா, ஒழுங்கா பிக்ஸ் பண்ணாங்களான்னு என்ன இருக்கு? சரி, முதல்ல அது ஏன் வந்து கெட்டினதுக்கு அப்புறம் அதை ரீஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு போகணும், ரிப்பேர் பண்ற அளவுக்கு அங்க அப்ப ஊழல் நடந்திருக்கான்னு பேசுவாரா? பேச மாட்டார் சீமான். அவருக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல. சீமான் போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாலும் சரி, அண்ணாமலையை சந்திச்சாலும் சரி, நம்ம ஏன் பதற வேண்டாம் அப்படின்னா ஓட்டு பிரியுமான்னு தான் நம்ம பார்க்க வேணும். ஓட்டு பிரிய போறது இல்ல. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இவனுக்கு கிடைச்சிட்டு இருந்த ஓட்டுங்கிறதே இவன் வந்து தமிழ் தேசியம் பேசுறான், பிரபாகரனை பத்தி பேசுறான்னு சொல்லி போனவங்க தான். இவன் தமிழ் தேசியமும் பேசல, பிரபாகரனை பத்தியும் சரியா பேசல அப்படிங்கறனால ஆல்ரெடி இவங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு இன்னொரு கட்சியை ஆரம்பிச்சிருச்சு. சோ இப்படி போனவங்களும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா காளியம்மக்கா எங்க போய் சேர போறாங்கன்னு பார்த்தா அவங்க கிட்ட கொஞ்சம் ஓட்டு போகும். அக்கா வந்து ஆல்ரெடி விஜய் கிட்ட போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதுனால விஜய் ஏற்கனவே இவன் கிட்ட இருந்த ஆம குஞ்சுகள் தான் அனில் குஞ்சா மாறி அங்க போயிருக்காங்கனால அந்த ஓட்டுமே அப்படிதான் வந்து பிரிய போகுது. சோ புதுசா வந்து எந்த ஓட்டுமே திமுக கிடைக்காமலாம் ஒண்ணும் போக போறது இல்ல. இன்னொன்னு என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இவனுக்கு இன்னும் ஒரு சில ஓட்டு கிடைச்சிருந்திருக்கும். அது வந்து எனக்கு எந்த திராவிட கட்சியும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இவனுக்கு போய் போட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப இவன் இதுக்கு எவ்வளவோ மேல அந்த திராவிடம் கட்சி, இவன் போய் bjp கிட்டதான் சேர்றான், அதிமுக ஆல்ரெடி bjp கிட்டதான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு திமுக கிட்ட வருவாங்க, இல்லாட்டினா வந்து விஜய் ஆரம்பிச்சிருக்க கட்சி கிட்ட போலாமே தவிர திமுக ஆல்ரெடி ஈல்டு பண்ணி வச்சிருக்க ஓட்டு அப்படிங்கிறது கண்டிப்பா இவங்க யாருக்குமே போறது இல்லை. இந்த என்டிஏ கூட்டணிக்கு போறது இல்ல. இங்க என்னடா என்டிஏ, இங்க என்னடா இந்தியான்னு பாக்கலாம். ஆனா அப்படிதான் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஆக்சுவலா பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிடையாதுனாலுமே இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கூட்டணியோட அமைப்பு அந்த போக்குல தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கறனாலதான் நான் வந்து என்டிஏன்னு சொல்றேன். ஸோ இந்த என்டிஏக்கு புதுசா வந்து யார்கிட்ட இருந்து ஓட்டு போறது இல்ல, இந்த இந்தியா கூட்டணியில இருந்துமே என்டிஏக்கு போறது இல்ல. அங்க இருந்து வேணா நம்மளுக்கு கொஞ்சம் வரலாம், அது வரலனாலும் நம்ம தான் வின் பண்ணுவோம் அப்படின்னால இந்த பதட்டம்லாம் தேவையில்லை. அதனால நீங்க எல்லாருமே தைரியமா போய் தூங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? வெயிட் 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 வெயிட், ஒரு பஞ்ச் சொல்லி முடிச்சுக்கலாம். தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு ஆலமரத்துல நின்னுட்டு இருக்குங்க. அந்த ஆலமரம் அப்படிங்கிறது தந்தை periyar, அதோட வேரை புடிச்சுதான் நம்ம பிள்ளைங்களா ஆடிட்டு இருக்கோம். என்ன தைரியத்துல ஆடிட்டு இருக்கோம் தெரியுமா? தந்தை periyar நம்மளை காப்பாத்துவாரு, திராவிட கொள்கைகள் காப்பாத்தும், இந்த தமிழ்நாட்டை திராவிட கட்சியை தவிர எந்த கட்சிகளுமே ஆள முடியாது அப்படிங்கிற தைரியத்துல ஆடிட்டு இருக்கோம். ஏன்னா ஆட்டம் ஜாஸ்தியா இருக்குன்னு பாக்குறீங்களா? அதனாலலாம் பதறி போய் பிடுங்கி போட முயற்சி செய்யாதீங்க, உங்களால புடுங்க முடியாது. இது ஒண்ணும் வேலிச்செடி கிடையாது, ஆலமரம்.